வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அருண் நாகலிங்கம். நாம இப்போ இருக்கிறது கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில். நேற்றுக்கு சேரன் எக்ஸ்பிரஸில் இங்கே கோயம்புத்தூருக்கு வந்தோம். இன்னைக்கு ஏசி வெயிட்டிங் ஹாலில் ரெஃப்ரெஷ்மெண்ட்லாம் முடிச்சுக்கிட்டு இப்போ இங்கே ஹோட்டல் நவீனில் ரூம் போட்டிருக்கோம். ஆனால் நைட்டுக்கு தான் போட்டிருக்கு. போய் இந்த லக்கேஜை கொண்டு போய் நாங்கள் வச்சுட்டு நாளைக்கு இங்கே செமினார் இருக்குது, ஸ்டாக் மார்க்கெட் செமினாரு. பண்ணுறதுக்கு வேண்டிய ஐட்டம்ஸ்லாம் இங்கே ஹெவி வெயிட்டாக இருக்குது. அதை கொண்டு போய் ரூமில் போட்டோம்னா நம்ம லக்கேஜ் அங்கே இருக்குது. அந்த லக்கேஜ் எடுத்துட்டு நம்ம வெள்ளியங்கிரி போக போகிறோம். நேராக இப்போ வெள்ளியங்கிரி போய் டிஃபனை சாப்பிட்டு நேராக வெள்ளியங்கிரி போகிறோம். வாங்க வெள்ளியங்கிரி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ஃப்ரெண்டு வந்திருக்காரு.
அனைவருக்கும் வணக்கம். இன்று வெள்ளியங்கிரி மலை மலையேற்ற பயணம். வாருங்கள்.
நம்ம இப்போ வந்திருக்கிற இடம் பூண்டி வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயில் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து நம்ம மலையேற போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் ஆகும்.
ம்.
இப்போ ஆல்மோஸ்ட் டைம் வந்து பார்த்தோம்னா ஒம்பது மணி இருபது நிமிஷம் ஆகுது.
ம்.
ஆல்மோஸ்ட் வந்து திரும்பி வர்றதுக்கு ஏழரை மணி எட்டு மணி ஆகிடும் நைட்டு.
சரி.
ஓகே, இந்த பயணம் ரொம்ப சந்தோஷமாக நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஓகே, பயணத்தை தொடருவோம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சரி, வரட்டும்.
இம்மீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம். சரி.
சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
ம்.
பத்து வயசுக்கு மேற்பட்ட அறுபது வயதுக்கு உட்பட்ட ஆண்கள் மட்டுமே கிரிமலையா சன்னிதானம் செல்ல அனுமதிக்கப்படுவார். பெண்கள் குழந்தைகள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்துட்டு இது ஒரு நெட்டு குத்து மலை. நல்ல படிக்கட்டு வந்து அப்படி நெட்டு குத்தாக வருது. ஒரு டேர்னிங்கு. அதில் வந்து நம்ம உட்காந்து ரெஸ்ட் பண்ணால் ரெஸ்ட் எடுக்கிறோம். இது இன்னும் நம்ம போக வேண்டிய பாதை. நல்ல ஒரு மூச்சு பயிற்சி, உடல் திறனை சோதிக்கக்கூடிய ஒரு மலை தான் இது. அருமையான ஒரு மலை. மலையே நெட்டு குத்தாக இருக்குது. வெள்ளியங்கிரியில் மொதல் மலை எப்பவுமே கொஞ்சம் ஸ்டீப்பாக தான் இருக்கும். ஏறுறதும் கஷ்டம், இறங்குறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். நண்பர் ஹரி வருகிறார்.
யாரும் இந்த பாதையில வரல போல.
க்ளீனாக இருக்குது.
இன்னும் ரெண்டு வாரம் இருக்கு இந்த பக்கம் வரத்துக்கு. இருந்தாலும் முன்கூட்டியே வந்துட்டோம். சமாளிப்போம்.
ஆக்சுவலாக வந்துட்டு இந்த பாதை குப்பை இல்லாமல் இருக்குது. அதுக்கே நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். ஆஃப்டர் மார்ச் மகா சிவராத்திரிக்கு அப்புறம் செம குப்பை இருக்கும் அந்த ரோட்டில்.
அவங்க தடுத்தாலும் நம்ம மக்களை மறைச்சி அது கொஞ்சம் குப்பையை.
Velliangiri மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது. வெயில் கொஞ்சம் இருக்கு. மேலே போனால் தான் கொஞ்சம் சில்னஸ் வரும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் மேலே போய் பார்ப்போம். பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு குழு ஒரு குழு இன்னைக்கு மலையேறி இருக்காங்க ஈஷாவிலேருந்து. இன்னைக்கு இது ரெண்டாவது பேர். இது இவர் நாங்கள் பார்க்கறது. முதல்ல ஒருத்தரை பார்த்தோம், அவர் ரொம்ப குயிக்காக போயிட்டு இருந்தார். இவர் அவரை தொடர்ந்து பின் தொடர்ந்து ரெண்டாவது அப்புறம் ஒரு ஆள். இன்றைக்கி பிரான்ஸ் நாட்டுக்காரங்களாம் இங்கே வந்து ட்ரெக்கிங் போயிட்டுருக்காங்க. நம்ம ஊர் மலையில் நம்ம ஊர் சாமியை வந்து பார்க்குறாங்க. அது என்ன பக்தியாக அவர் வந்துட்டு செருப்புலாம் போடாமல் வெறுங்காலில் மலையேறி வெறுங்காலில் நடந்துட்டு ஓம் நம சிவாயை தவிர வேறு எதுவுமே அவர் எதை பற்றியுமே கவலைப்படல. அந்த நம சிவாய மந்திரத்தையே சொல்லிட்டு போனாரு, சொல்லிட்டு வராரு. தம்பி எந்த ஊர்லேருந்து வரப்பா?
கிருஷ்ணகிரிண்ணா.
கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரிலேருந்து எவ்வளோ தூரம் உங்கள் ஊர்?
கிருஷ்ணகிரிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் எங்கள் ஊர் மங்கப்பாடி.
முப்பது கிலோமீட்டர். ஊர் பேர்? வெள்ளியங்கிரிக்கு எத்தனாவது வாட்டி வரேன்?
ரெண்டாவது டைம் வரணும். ஆனால் ஃபஸ்ட்டு மாதிரி தான் மலை ஏறிக்கிறேன்.
ஓ, ரெண்டாவது வாட்டி வரேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் மலை ஏறுறேன்.
ஃபஸ்ட் டைம் வரும்போது ஃபுல்லாக மழை, மேலே ஏற
ஆ, மழை போ ஓகே, மழை பெஞ்சதுனால அலோவ் பண்ணல.
அலோவ் பண்ணல.
ஆ ஆ வெரி குட் வெரி குட்.
சரி, இப்போ தான் வாய்ப்பு கிடச்சிச்சு, சரி வந்தோம்.
எத்தனை பேர் வந்தீங்க மொத்தம்?
நாங்கள் ஒரு இருபது பேர் வந்தோம்.
இருபது பேர் வந்தீங்களா? ஆ ஓகே.
இருபது பேரில் அவங்க ஏறினுக்கிறாங்க பொறுமையாக, நான் வந்துட்டேன்.
நீ ஓ, அவங்க ஏறிட்டு இருக்காங்க, நீ திரும்பி வந்துட்ட.
நாங்கள் இறங்கும் போது அவங்க ஏறி இருந்தாங்க.
ஆ சரி சரி, சுறுசுறுப்பு. ஆ, காலைல எத்தனை மணிக்கு ஆரம்பிச்ச?
அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தேன்.
அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தேன். எங்கேருந்து வரீங்கண்ணா?
தேனியில் இருந்துங்க.
தேனியில் எங்க?
தேனி அல்லிநகரம். அல்லிநகரம்.
அள்ளி அள்ளி நகரம். சரி, இப்போது எத்தனை மணிக்கு ஏறினீங்க?
காலையில் திறக்கறப்ப ஏறினோம்.
திறந்தாங்களா? எத்தனை மணிக்கு?
அது டைம் பார்க்கல.
ஆ,
திறக்கறப்ப ஏறிட்டோம்.
அவங்க அலோவ் பண்ணாங்க கவர்மெண்ட்டில் அலோவ் பண்ணி விட்டாங்க.
ஆ, அளவு. ஆமாம்.
எத்தனை பேர் விட்டாங்க?
அது நிறையா பேர் மொத மொதன்னு கூட்டத்தோடு வந்துட்டோம்.
ஆஹா, சரி சரி.
போய் மொதல் தரிசனம் பண்ணிவிட்டு போனேன்.
ஆ
சாமி அப்போத்தான் திறந்தாங்க.
ஆ
அடுத்த சாமியை கும்பிட்டு அப்படியே கீழே இறங்கினேன்.
அப்படியா? எத்தனை பேர் நீங்கள் மொத்தம் குரூப்பு?
இருபது பேர் வந்தோம்.
நீங்கள் இருபது பேர் குரூப்பு தேனியிலேருந்து.
ஆமாம் ஆமாம்.
Okay okay, super super. Where are you coming from?
Arunachal Pradesh.
Arunachal Pradesh.
Yeah,
Oh, you stayed in Isha.
yeah.
Aha, hostel staying.
We're still staying. Yeah.
Aha, okay. How many persons you went you went hike?
Uh, we went around two hundred of us.
Two hundred persons.
Yeah, apart from that, uh, other people from the outside.
Aha, total how much?
So total, we don't really know. Approximately maybe three hundred, four hundred.
Three hundred. Aha, very good very good.
So when did you start?
In the morning.
Pardon?
We started around four.
Yeah.
Four. Aha, very good, very good.
Great.
Super, very good.
<laughs> Six hours up and down.
Ah yes,
Okay then.
Great, good time.
very good, congratulations.
You guys enjoy enjoy your hike.
Yeah yeah, thank you. உசிலம்பட்டியா? எத்தனை மணிக்கு ஏற ஆரம்பிச்சிங்க?
Five o'clock.
Five ஓ கிளாக்கா? எத்தனை பேர் வந்தீங்க குரூப்பு?
நாற்பது பேர்.
நாற்பது பேர். நீங்கள் தான் மொதல் ஆளாக கீழே போயிட்டுருக்கீங்க. சின்னசாமி, எந்த ஊர் நீங்கள்? உசிலம்பட்டியில்
பூச்சிப்பட்டி.
பூச்சிப்பட்டியா? ஓ சூப்பர் சூப்பர். அங்கே ஏதாவது மலை இருக்கா இதே மாதிரி?
ஆ வாசி வாசி வாசிமலை.
வாசிமலை, அது அங்கே தான் இருக்கா?
வாசிமலையான் டெம்பிள்.
ஆமாம், அங்கே தான் இருக்கா? ஆஹா, சூப்பர் சூப்பர். நீங்கள் எந்த ஊர் சார்?
சென்னை
அரே
சென்னை சென்னை.
சென்னையா? சென்னையில் எங்க?
மாத்து மாதவரம் மாதவரம்.
மாதவரமா? Okay okay. எத்தனை பேர் குரூப் வந்தீங்க?
அஞ்சு பேர். அவர் ஒரு ஆள் நாலு பேர்.
Okay okay.
அப்புறம் இவர் என்ன விட்டு.
அங்கே வந்துட்டீங்க. வந்தாச்சு வந்தாச்சு. இதுதான் நம்ம மேலும் போகக்கூடிய ஒரு பாதை. பாதை எப்படி போகுது பாருங்க. மக்கள் இன்னைக்கு காலையில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் மேலே போயிருப்பாங்க போல இருக்கு. எல்லாம் ஒவ்வொருத்தராக திரும்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம் TRAVEL. ட்ரெக்கிங் ஆரம்பித்து ஐம்பது நிமிஷம் ஆகுது இது வரைக்கும். இப்போ இன்னும் மொதல் மலையே தாண்டலை. Which country you are from?
I'm from New Zealand.
New Zealand. New Zealand where?
Auckland.
Auckland. Oh, very good.
Yeah.
How long you are staying in Isha?
It's been more than a month now.
More than a month.
I'm leaving in uh, three days.
Oh, you are leaving in three days. Uh-huh. How many times you hiked Velliangiri?
First time.
First time.
First time.
Okay, okay. What time you started?
Uh, five o'clock we started from there.
Five o'clock. Uh-huh.
We reached up there eight o'clock.
Eight o'clock. Okay, okay.
And yeah, started walking down at nine, nine, nine fifteen.
Ah. Uh-huh.
And yeah, almost finished ten thirty.
Yes.
You came for a spiritual purpose to Isha, is it?
Uh-huh.
Good. It's for learning or uh, to
Very good, very good.
Yeah, learning,
motivate more yourself?
learning. Yeah.
And uh, will you go and uh, spread the news to your...
I'm already a volunteer in New Zealand, New Zealand.
Oh, great. That's nice.
Uh, how
Nice.
So I think it feels good.
you feel?
<laughs> The hike, yeah, hike is uh, challenging, man.
<laughs> Yeah. Ah, yes.
You just chant Shiva's name, he'll take you there.
Uh, yes, yes.
Just throw your heart and you go there.
Exactly.
Okay.
Okay, thank you.
Great, great. Thanks.
மலை நான் எல்லாருக்கும் என் கூட வரவங்களாம் இதோ இதோ இதோன்னு தான் சொல்லி கூப்பிட்டு போவேன். இப்போ எனக்கு நானும் இதோ இதோன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஒரு நிமிஷம். எந்த ஊர் நீங்கள்?
Bengaluru Bengaluru
பெங்களூரா? பெங்களூர்லேருந்து வரீங்களா? எத்தனை முறை வரீங்க? How many times you came here?
this is third
Third time. Aha. When you started?
last year.
No no today. What time you started to hike?
Eight
Five. Aha. Are you come with a group?
yes,
How many members?
two hundred,
Two hundred. Isha, from Isha. Okay okay okay.
more than two hundred.
Aha ha. Very good, very good. Okay. Om Namachivaya.
அந்த அருணாச்சல் பிரதேஷ்னு ஒருத்தர் சொன்னார், அவங்க டீமாக இருக்கும்.
அவங்க டீம் தான். அவர் ஈஷாவிலேருந்து, இந்தியாவிலேருந்து, உலகத்துலேருந்து எல்லாரையும் கூப்பிட்டு வந்திருக்காங்க இன்னைக்கு.
பக்தி மைண்ட்
நியூசிலாந்து, பிரான்ஸு.
யோகா மட்டுமே தான் பெஸ்ட்டு லைஃபுக்கு தேவையான ப்ரீத் எக்ஸசைஸ்.
ஆமாம், அவ்வளோதான். சூப்பர். இன்னும் நம்ம கொஞ்சம் மேலே போனோம். இந்த கரடு முரடான பாதையில் தான் நம்ம மேலே போக போகிறோம். இப்படி தான் இருக்குது இந்த ரோடு முழுக்க பாதை. எனக்கு விநாயகர் கோயில் மணி சத்தம் கேட்குது. மேலே வந்துட்டோம்.
வந்துட்டோம் முதல் மலைக்கு வந்து.
வாங்க வாங்க போகலாம். இதுதான் மொத மலையோட எண்டு. இந்த மலையோட எண்டில் விநாயகருக்கு ஒரு டெம்பிள் இருக்கு. போய் விநாயகரை வணங்குவோம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம், அப்புறமா அடுத்த மலை பயணத்தை ஆரம்பிப்போம். ஆரம்பிக்கலாம்.
ஆ எந்த கதையும் சரி, நான் பண்ணுவேன்.
ஒரு சின்ன பையன் தான் உங்க இப்போ ஃபஸ்ட்டு கீழே இறங்கிட்டான் உங்கள் குரூப்பில்.
அப்படிங்களா? பரவாயில்ல, நல்லது. கொஞ்சம் விவரமான தரமா இருப்பாங்க.
ம்
வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இல்லை, வெயில் அதிகமாக ஆரம்பிக்குது. அதனால் பாதுகாப்பு உபகரணம்.
இங்கே பார்த்தீங்கன்னா கீழே யானைகள் சாணம் போட்டு போயிருக்கு. ஃபுல்லுக்கு இந்த வழி முழுக்க நாங்கள் அந்த மூங்கில் காடு அங்கேருந்து மேலே ஏறி வரோம்.
ஆடு பசுமையாக
ஃபுல்லாக மூங்கில் காடு தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் யானைகள் வந்துட்டு காலையில் வந்துட்டு அஞ்சு மணிக்கு போயிருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து யானைகள் வந்து இங்கே இருந்திருக்கு. இருந்துட்டு எச்சம் போட்டிருக்கு. அந்த கழிவு, யானையோட கழிவு அது மேய்ச்சதில் அது பார்த்தீங்கன்னா அப்படியே சூடாக இருந்திருக்கு. அதனால் இப்போ நாம் வர்றதுக்கு எப்படி நைட் எட்டு மணி ஆகிடும் திரும்பி ரிட்டர்ன் ஆகிறதுக்கு. நம்ம கொஞ்சம் டேஞ்சர் தான், நல்லா பார்த்து வரணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இப்படி தான் இருக்குது. இது ஃபுல்லாக வழுக்கு பாறை, நெட்டு குத்தாக இருக்கும். ஆனால் வழுக்கு பாறை. மழை இல்லாத வரைக்கும் சந்தோஷம். மழை வந்துச்சுன்னா சுத்தமாக இந்த வழியில் ஏற முடியாது. அதுக்காகவே இங்கே தடை பண்ணிடுவாங்க. இந்த மழை வந்தாலே இந்த பக்கம் யாரும் மேலே போகாத அளவுக்கு தடை பண்ணி விட்டுருவாங்க.
ஆமாம், இந்த வழுக்குப்பாறையோட உச்சியில் இருக்கோம். மக்கள் காலையில் அஞ்சு மணிக்கு மலை ஏற ஆரம்பித்தவங்க இப்போ ரிட்டர்ன் ஆகிட்டுருக்காங்க. நாங்கள் ஒரு லெமன் ட்ரிங்க் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வாட்ரு, லெமனு, பனங்கற்கண்டு மூணுத்தையும் போட்டு ஒரு குளு குலுக்கிட்டு இருக்காங்க நம்ம ஆள். எல்லா இடத்துலையும் யானை வந்துட்டு இங்கே இங்கே கூட பாருங்கள், இதெல்லாம் யானையோட கழிவுகள் தான். ஸோ இது யானையோட வாழ்விடம். நாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஊற்று தண்ணி வருது. இந்த மலையில் தண்ணிக்கு வந்து இந்த சீசனில் இருக்குது, பட் சம்மரில் கொஞ்சம் கஷ்டம்தான். நாங்கள் வந்ததில் ஒரு முறை மட்டும்தான் இல்லை, மற்ற எல்லா முறையும் இதில் வந்து தண்ணி இருக்குது. மற்றபடி இது ஒரு வற்றாத சொன்ன மாதிரி தான். யானைப்பாறை கிட்ட ஒரு ஃபோட்டோ.